எல்லாம் நீங்க அவன் மட்டும்
வணக்கம் மக்களே. அப்போ சம்பவம் என்ன அப்படின்னா, வெற்றிகரமா கைதட்டு எல்லாரும். பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை,
இப்படி தப்பா பண்ணாதயா, அப்படி பேசக்கூடாது.
இல்ல, கிண்டல் பண்ணாத மட்டும்.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லாரும் கொண்டாடு. அப்போ எங்க வீட்டுல எப்பவுமே சொல்லியிருக்காங்க, ஒரு நல்ல விஷயம் தொடங்கும் போது பக்தி மயமா தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப உண்மையில வண்டிக்கு ஆடிட்டு இருக்க பார்த்த புஷ்டிக்காரன்
அதனாலதான், வேற ஒண்ணும் இல்லை. அல்லா இயேசு கிறிஸ்து, பகவதி அம்மா, எல்லாருக்கும் நன்றி. அப்போ மக்களை, அப்போ ஒரு சில பேர் என்ன சொல்றீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க வந்து வெளியே ஃப்ரெண்ட்ஸோட போறீங்க மக்களே, அப்போ நீங்க வந்து ஏன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் vlogs பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ இதுவே நல்ல ஐடியாவா இருக்கு.
யார் கேட்டா?
ஒரு நேற்று நம்ம அண்ணன் லைவ் போகும்போது கேட்டவா?
ஆமா இல்லையா கேட்டாங்க.
இங்க பாரு, சும்மா பேச முடியாது. இங்க பாரு, இவர் இன்ஃபன்ட் பிராணிஸ், இவர் நம்ம யூஜின் ரனீஸ் டிராவல் அட்வைசர், இவர் கேம் ஆனந்த்.
ஆலியா ஆலியா ஆலியா, இவர் வந்து ஒண்ணும் சொல்லாத.
Let's விட்டு பாரு. ஏன்னா இல்ல பேச விடல. இங்க பாரு, பேச விடு. அதான் அப்ப இப்ப நாங்க வந்து இங்க என்னங்க வந்துருக்கோம் அப்படின்னா, குளச்சல்ல, இங்க குளச்சல்ல வந்து ஒரு கடையில வந்து சுக்கு காப்பியும் பல விதமான போண்டாக்கள் இருக்கு மக்களே.
எங்க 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 ஊர்ல
இன்னைக்கு அதான் விளாக் போறோம். சுக்கா நல்ல தொண்டை வேற கரகரன் கிளைமேட்டுக்கு. கன்னியாகுமரி மாவட்டம்னா ஒரு மாவட்டம் தான் பையன் மாப்பிள்ள.
ஆமா, ஒரு மாவட்டம் தான் இல்லையா, ரெண்டு மாவட்டம் இல்ல, ஒரு மாவட்டம்.
குளிர் குளிர் வெயில்
சக்திமலை ஒரு மாவட்டம் தான் இல்லையா?
நல்லா பேசுவோம்.
என்னாச்சு?
இல்ல, கன்னியாகுமரி மாவட்டம் வந்து ஒரு
அவன் பேசுன மறந்து போச்சு. நான் இதை பத்தி
இதுல மெர்சி ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம் மாப்பிள்ள. இல்ல நீ எல்லாம் ஒரு மனுஷன் தான்.
ஆலியா வாங்க.
இங்க பாரு, பிளாங்க் பேப்பர் ஒரு ரூபாய் கொடுக்காட்டா.
என்னது இல்ல, பிளாங்க் பேக்கர் எப்படி இது தருவாங்க? நான் அங்கதான் எழுதினேன், எழுதிட்டு தான் நான் கிழிச்சு எடுத்துட்டேன்.
சரி ஓகே மக்கள், அப்போ நீங்களும் இந்த ஆதரவற்றவர்களெல்லாம் வந்து நிறைய டொனேஷன்லாம் பண்ணுங்க. அப்போ நாங்கள் இப்போ போயிட்டு வந்து ஒரு சுக்காப்பி குடிச்சிட்டு அதை பாருங்க. வாங்க வாங்க போகலாம்
வாங்க போலாம். ஓப்பன்.
மக்களே. இப்போ நம்ம போகக்கூடிய டீ ஷாப்பு இதுதான்.
அப்ப நான் சொல்ல மனுஷனா இல்லையா? அவனை மட்டும் எடுக்குது.
இங்கே வந்து ஏபி சமோசா, அந்த கடைக்கு பேர் ஏபி சமோசா. வாங்க, இது வந்து குளச்ச பள்ளிமுக்கு பக்கத்தில் இருக்கு. ஓகேவா? அதில் கொஞ்சம் மேலே ரொம்ப இருக்கு. வாங்க மக்களே, ஃபாலோ. மக்களை இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து பல விதமான சமோசாக்கள் இருக்கு. வெஜ் சமோசா, முட்டை சமோசா, சிக்கன் சமோசா. இப்போ நம்ம என்னைக்குமே சைவத்தில் போகக்கூடாது. நம்ம உடம்புக்கு அது செட் ஆகாது, நம்ம உடம்புக்கு அது சேராது. அதனால சிக்கன் சமோசாவில் போவோம். வாங்க பாருங்க, நல்ல பெருசு பாருங்க, நல்ல ஆமா
புள்ளியோட கேட்டா இல்லையா? சேர்ந்தது பாருங்க.
பார்த்தோம் நண்பா. இங்கே பாருங்க அப்பா நண்பா, வேற லெவலில் கேட்டதா என்ன அப்படின்னா, ஒரு சில கடைகளில் பார்த்தோம் அப்படின்னா சிக்கனை நம்ம பார்க்க முடியாது. சிக்கன் சமோசா அந்த சிக்கன் சமோசா ஃப்ளேவர் மட்டும் தான் இருக்கும். இங்கே நல்லா சிக்கன்லாம் வச்சு உள்ளி தக்காளி இந்த மாதிரி விஷயங்கள் சம்பவங்கள் எல்லாம் வச்சு உருளைக்கிழங்கு
இதை கொஞ்சம் அப்படி
அந்த உள்ளியோட சாப்பிடுங்க.
இதுல கொஞ்சம்.
ஆ நல்லா இருக்கு மக்களே, நிஜமாவே தரமா இருக்கு. நீங்க சொல்லுங்க வினீஷ், எப்படி இருக்கு?
சாப்பிட்டு பார்த்துன்னு சொன்னா பாத்தியா, சிக்கனை சாப்பிட்டு வெறும் சம்சம் பண்ணுறா பாத்தியா?
இது கூட மழை கிழமா சுக்கா சூடாவி பறக்குதா, குறி வச்சா ஏற விழணும்.
Tan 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 tan.
இந்த விளாக்கை நம்ம இதோட முடிச்சோம்.
ஒண்ணு
டைம் ஆகுது, ரொம்ப லெந்தா போயிட்டு இருக்கு.
போட்டு
நம்ம என்னென்ன நம்ம வீடியோஸ் எவ்வளோ டைம் எவ்வளோ பார்ப்பாங்கன்னு தெரியல. மக்களே, நீங்க தர்ற ஆதரவு என்ன அப்படின்னு பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட் நாங்கள் இது மாதிரி வீடியோ போடணுமா இல்லை வேற மாதிரி போடணுமான்னு யோசிக்கிறோம். உங்களோட ஐடியாஸ் சொல்லுங்க. இதே கண்டினியூ பண்ணலாமா என்ன? மண்டை என்ன ப்ரோஸ்? ஆமாம், இந்த மாதிரி இருக்கு. சரியா நண்பா? அப்போ இது மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு vlogல சந்திப்போம். Thank you.
நன்றி, மீண்டும் வருக.
நன்றி, மீண்டும் வருக. பாய் சொல்லுங்க பிராணிஸ். பாய் பாய். இதான் நம்ம சிக்னேச்சர். சொல்ல.
போலாம் நாய்.
மக்களே, அப்போ பாய். கட் பண்ணு.